வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை வடக்கு தொகுதி திமுக எம்எல்ஏ தளபதி. இவர் திருப்பரங்குன்றம் மூலக்கரை அருகே வசித்து வருகிறார். இவரது தீவிர ஆதரவாளரும் திமுக பிரமுகருமானவர் மானகிரி கணேசன். கடந்த சட்டசபை தேர்தலில் தளபதி வெற்றி பெற இரவு பகல் பாராமல் கடுமையாக உழைத்தார். தனக்கு மேலூரில் சீட் கேட்டு தளபதியை நாடினார். ஆனால் தளபதி சீட் வாங்கித் தரவில்லை. கட்சிக்காக உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்ததுதான் மிச்சம். தளபதியை நம்பி 10 காசுக்கு பயனில்லை என குடும்பத்தினர் கட்சி நிர்வாகிகளிடம் கூறி புலம்பி வந்தார். கொஞ்ச நாளாகவே மன உளைச்சலில் இருந்த கணேசன் இன்று காலை 8 மணிக்கு பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் கலந்த கேனுடன் தளபதி வீட்டிற்கு சென்றார். தளபதி வீட்டு வாசல் முன் உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ குளித்தார். அங்கிருந்தவர்கள் கணேசனை தடுத்தனர். தண்ணீர் ஊற்றி தீயை அணைத்தனர். தீக்குளிப்பு சம்பவத்தில் கணேசனுக்கு கைகள் மற்றும் கால்களில் தீ காயங்கள் ஏற்பட்டது. அவரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். கட்சி பிரமுகர் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் உடன்பிறப்புகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருப்பரங்குன்றம் போலீசார் விசாரிக்கின்றனர். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளராக பணியாற்றியவர் கீதா. இவரது கணவர் சரவணன் காவல் ஆய்வாளர். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்தவர் ராஜேஷ்குமார், வயது 33, பெங்களூர் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறார். இவரது மனைவி அபிநயா, வயது 30. இவர் சென்னை ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கிறார். இவர்களுக்கு கடந்த 2023 செப்டம்பர் மாதம் திருமணமானது. கருத்து வேறுபாடு காரணமாக சில மாதங்களிலேயே தம்பதி பிரிந்தனர். கணவருடன் இனி சேர்ந்து வாழ தனக்கு விருப்பமில்லை. எனவே திருமணத்தின் போது தனது பெற்றோர் வரதட்சணையாக கொடுத்த நகைகளை ராஜேஷிடம் இருந்து வாங்கித் தருமாறு அபிநயா மதுரை திருமங்கலம் ஆய்வாளர் கீதாவிடம் புகார் கூறினார். இதையடுத்து ராஜேஷிடம் அபிநயாவின் நகைகளை காவல் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு ஆய்வாளர் கீதா கூறினார். இதையடுத்து 102 பவுண்ட் நகைகளை ராஜேஷ் ஆய்வாளர் கீதாவிடம் கடந்த ஏப்ரல் மாதம் ஒப்படைத்தார். ஆனால் அந்த நகைகளை அபிநயாவிடம் கொடுக்காமல் ஆய்வாளர் கீதா காலம் தாழ்த்தி வந்தார். அபிநயாவின் குடும்பத்தினர் நகைகளை தராமல் ஏமாற்றுவதாக ராஜேஷ் குடும்பத்தினருடன் தகராறு செய்தனர். அதற்கு ராஜேஷ் தன்னிடம் நகைகள் இல்லை, 102 பவுண்ட் நகைகளை ஆய்வாளர் கீதாவிடம் ஒப்படைத்து பல மாதங்கள் கடந்துவிட்டதாக கூறினார். பெண் வீட்டார் தகராறு செய்ததால் ஆத்திரமுற்ற ராஜேஷ் ஆய்வாளர் கீதாவிடம் நகைகளை பெண் வீட்டாரிடம் கொடுக்கும்படி கூறினார். அதற்கு ஆய்வாளர் கீதா நகைகளை கொடுக்க முடியாது, யாரிடம் வேண்டுமானாலும் சொல்லிக்கொள் என மிரட்டி அனுப்பினார். அதிர்ச்சியடைந்த ராஜேஷ் சம்பவம் தொடர்பாக திருமங்கலம் டிஎஸ்பியிடம் புகார் அளித்தார். டிஎஸ்பி நடத்திய விசாரணையில் அனைத்து நகைகளையும் ஆய்வாளர் கீதா 43 லட்சம் ரூபாய்க்கு அடகு வைத்தது உறுதியானது. நகைகளை உடனே ஒப்படைக்கும்படி டிஎஸ்பி உத்தரவிட்டார். அதற்கு கீதா கால அவகாசம் கேட்டார். கடந்த மே மாதம் அடகு வைத்த நகைகளில் 20 பவுன் நகைகளை மட்டுமே கீதா திருப்பிக் கொடுத்தார். மீதம் 82 பவுன் நகைகளை தராமல் இழுத்தடித்தார்.
காலம் தாழ்த்தி வந்ததால் டிஐஜி அலுவலகத்தில் ராஜேஷ் புகார் கூறினார். விசாரணை நடத்திய டிஐஜி ரம்ய பாரதி ஆய்வாளர் கீதாவை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார். அடகு வைத்த நகைகளையும் திருப்பிக் கொடுக்க உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து ஆய்வாளர் கீதா 2 தவணைகளாக 50 பவுன் நகைகளை திரும்ப ஒப்படைத்தார். மீதமுள்ள நகைகளை ஒப்படைக்குமாறு கேட்டு ராஜேஷ் தந்தை பலமுறை காவல் ஆய்வாளர் கீதாவை தொடர்பு கொண்ட போது தர மறுத்தார். பலமுறை கேட்டும் 32 பவுன் நகைகளை திரும்ப ஒப்படைக்காததால் ரவி திருமங்கலம் போலீசில் புகார் அளித்தார். டிஐஜி உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கீதா மீது நம்பிக்கை மோசடி உள்ளிட்ட இரு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருமங்கலம் போலீசார் கீதாவை கைது செய்தனர். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் நகைகளை மீட்டுத்தர காவல் நிலையத்தை நாடிய பெண்ணின் நகைகளை மீட்டுக் கொடுக்க வேண்டிய பெண் காவல் ஆய்வாளர் கீதா கிரிமினல் போல் மோசடியில் ஈடுபட்டு சிறை சென்ற சம்பவம் போலீஸ் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் கோவில் உள்ளது. இங்கு விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. முன்னதாக கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. சண்டிகேஸ்வரர் சன்னதியில் இருந்து எடுத்து வரப்பட்ட கொடி சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க ஏற்றப்பட்டது. செப்டம்பர் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வரை 10 நாட்கள் விழா நடக்கிறது. தினமும் காலை மாலை என இருவேளையும் உற்சவ விநாயகர் திருவீதி உலா நடக்கிறது. விழாவின் 6ஆம் நாள் மாலை கஜமுக சூரசம்ஹாரம், 9ஆம் நாள் விழாவில் தேரோட்டம், 10 மற்றும் விநாயகர் சதுர்த்தி அன்று தீர்த்தவாரி உற்சவம், மூக்கூரணி மோதகம் படையல் உள்ளிட்டவை நடக்கிறது. கொடியேற்றத்தை முன்னிட்டு திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கோவை மாவட்டம் அன்னூர் தாலுகாவில் 4 ஊராட்சிகள், மேட்டுப்பாளையம் தாலுகாவில் 2 ஊராட்சிகள் என 6 ஊராட்சிகளில் 3850 ஏக்கரில் தொழில்பேட்டை அமைக்க உள்ளதாக டிட்கோ கடந்த 2021 அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகளின் தொடர் போராட்டம் காரணமாக திட்டம் நிறுத்தி வைக்கப்படுவதாக நீலகிரி MP ராஜா மற்றும் டிட்கோ அதிகாரிகள் அறிவித்தனர். இதையடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது டிட்கோ அறிவித்த 3850 ஏக்கரை விற்க முடியாது, வாங்க முடியாது, அடமானம் பெற முடியாது என பத்திரப்பதிவுத்துறை அறிவித்தது. இதனால் ஆவேசமடைந்த விவசாயிகள் மற்றும் நமது நிலம் நமதே அமைப்பினர் எல் கோவில் பாளையத்தில் நடந்த மக்களுடன் முதல்வர் முகாமில் அதிகாரிகளை முற்றுகையிட்டனர். எந்த அரசு உத்தரவும் இல்லாமல் பத்திரப்பதிவை நிறுத்தியது ஏன்? அரசின் உத்தரவை காண்பிக்க வேண்டும் என கேட்டனர். தொடர்ந்து முகாம் நடைபெறும் மண்டபத்தில் நுழைவு வாயிலில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். இதனால் பொதுமக்கள் மனு தர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
மதுரை அருகே திருப்பாலை கிராமத்தில் ஆண்டுதோறும் கிருஷ்ண ஜெயந்தி விழா பாரம்பரியமாக 3 நாட்கள் கொண்டாடுவது வழக்கம். முதல் நாள் விழாவில் திருப்பாலை கிருஷ்ணன் கோவிலிலிருந்து ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கள்ளழகர் திருக்கோலத்தில் சுவாமி கிராம சாவடிக்கு வந்து சேர்ந்தார். இரண்டாவது நாள் சுவாமிக்கு அலங்கார திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் உரியடி திருவிழா நடைபெறும் நவநீத கிருஷ்ணன் சாவடி மண்டபத்தில் கருட வாகனத்தில் சுவாமி எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து பாரம்பரிய வழுக்குமரம் ஏறும் போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதை காண சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து திரளானோர் கலந்து கொண்டனர். 15 நாட்கள் கடும் விரதமிருந்த இளைஞர்கள் வழுக்குமரம் ஏறினர். இப்போட்டி 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது. வழுக்கு மரத்தின் உச்சியில் உள்ள பட்டு துண்டை அவிழ்க்க வேண்டும். அதில் 101 ரூபாய் காணிக்கை இருக்கும். பட்டு துண்டு கிராமத்தில் ஏலம் விடப்படும். அந்த துண்டு அதிக விலைக்கு ஏலம் போகும். அந்த துண்டை ஏலம் எடுப்பவர்களுக்கு செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த ஆண்டு வழுக்கு மரத்தில் சிறப்பாக ஏறி தினேஷ்குமார் என்ற இளைஞர் தன் குழுவின் முயற்சியோடு அவிழ்த்தார்.
ஸ்ரீ நவநீத கிருஷ்ண சுவாமி கோயில் திருவிழா முன்னிட்டு நடத்துறது, யாதவர்களால் நடத்தப்படுறது. கிட்டத்தட்ட 13 வருஷமா நடந்துட்டு இருக்கு. நாங்களே ஒரு 5 வருஷமா தொடர்ந்து எங்க டீம்ல எடுத்துட்டு இருக்கோம். இங்க இந்த வருஷம் எடுத்து ஏலம் போயிருக்கு நல்லபடியா. வருஷம் வருஷம் 5 வருஷம் எடுத்துட்டு இருந்தா இந்த வருஷம் அடுத்த வருஷம் எடுப்போம் தொடர்ந்து. இதுக்காக நாங்க 15 நாள் விரதம் இருந்தேன் மரம் ஏறுவோம். எங்க பசங்க எல்லாருமே நடக்கிற 2 மணி நேரத்துல இருந்து 3 மணி நேரம் வரைக்கும் கூட தான் போகும்.
எவ்வளோ நேரம் நடக்கும்?
2 மணி நேரத்துக்கு குறையாது ஏறி எடுக்க.
இது ஏறுறது, மரம் ஏறது ஈஸியா இருக்குமா எப்படி?
மரம் ஏறுறது கொஞ்சம் கஷ்டமானதா. எல்லாரும் ஈஸியா இருந்தா 2 மணி நேரத்துக்குள்ள ஏறி எடுத்துருக்கலாம்ல. இது கொஞ்சம் கஷ்டமானதா. பயிற்சி எடுக்கணும் கண்டிப்பா. நம்ம
மேல போய் துணியை தொட்டா போதுமா?
துணியை அவுத்து அதுல துண்டுல இருக்க பணத்தை கொண்டு வந்து அந்த பணத்தை ஏல விடுவோம். பணம் அதுல 101 ரூபா தான் இருக்கும். அந்த துண்டை வந்து அந்த பட்டு துணி ஏலம் போறது ஒரு பெருமையா நினைப்பாங்க எடுக்கிறவங்களுக்கு.
அதை கொண்டு போய் என்ன செய்வாங்க?
அதை கொண்டு போய் பூஜை ரூம்ல பூஜை பண்ணி வச்சுக்கிடுவாங்க. அதை வச்சா பணம் சேரும்னு அவங்களுக்கு ஒரு ஐதீகம். அதனால இது எவ்வளவு காசுனாலும் கொடுத்து எடுப்பாங்க.
இது இப்ப இந்த திருவிழா நடக்கும்போது எத்தனை நாளைக்கு முன்னாடி பிராக்டிஸ்லாம்?
பிராக்டிஸ்ங்கிறது நம்ம வந்து வேலை பார்க்கறத பொறுத்து தான் பிராக்டிஸ். இதுக்குன்னு தனியா மரம் ஏறி ஏறலாம் இறங்க மாட்டோம்.
யதார்த்தமா நீங்க திருவிழா
யதார்த்தமா ஏற திருவிழாக்காண்டி ஏறக்காண்டி வேறத இருந்து ஏறிடுவோம்.
ஏன் என்னைக்கு இந்த திருவிழா நடத்துறாங்க?
நான் கிருஷ்ணசுவாமி பிறந்து யாதவ குலத்துல வந்ததுனால இது ஒரு விளையாட்டா நாங்க எடுத்து விளையாண்டுட்டு இருக்கோம்.
வீர விளையாட்டா?
உரி அடிக்க அவர் அப்ப ஒரு ஆள் மேல ஒரு ஆள் ஏறினதாக சொன்னாங்க. அதே மாதிரி இப்ப அதே ஒற்றுமைக்காண்டி ஒரு ஆள் மேல ஒரு ஆள் ஏறி எடுத்துட்டு இருக்கோம்.
கேரளாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட இந்த தேக்கு மரத்தில் வெந்தயம், கற்றாழை, விளக்கெண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் சேர்க்கப்பட்டு வழுக்கு மரம் தயார் செய்யப்பட்டதாக இளைஞர்கள் தெரிவித்தனர்.